வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் சூரியன், சனி மற்றும் பிற கிரகங்களின் ஏறு வரிசையில் விருச்சிக ராசி ஜாதகர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். பொதுவாக இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஜாதகம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கலவையான வாய்ப்புகள் மற்றும் சவால்களை வழங்குகிறது. இருப்பினும் விருச்சிக ராசி மக்களின் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்கள் குறிப்பிடத்தக்க மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அனுபவிக்கக்கூடிய சூழலை இந்த ஆண்டு உங்களுக்கு தாராளமாக வழங்குகிறது என்று கணிக்கலாம். மற்ற வகையில் பார்க்கும் பொழுது நலம் சார்ந்த அறிகுறிகள் சார்ந்த வழியில் ஏற்ற இறக்கங்களை நீங்கள் சந்தித்தாலும் சூரியன், சனி மற்றும் பிற கிரகங்களின் இயக்கங்கள் இந்த ஆண்டு முழுவதும் விருச்சிக ராசி மக்களுக்கான விளைவுகளை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்று நம்பலாம். குரு பகவான் வியாழன், சனி மற்றும் இறங்குமுக கிரகங்களான ராகு, கேது போன்ற கிரகங்களின் நிலை மற்றும் இயக்கம் உலகளாவிய நிகழ்வுகளை பாதிக்கும் தன்மையில் விருச்சிக ராசி மக்களுக்கு நல்லதொரு நிகழ்வுகளை உருவாக்கி தரும் என்று நம்புவதற்கு அதிக இடம் இருக்கிறது. இதில் நன்மையான கூறுகள் என்று பார்க்கும்போது செழிப்பு மற்றும் பொருளாதார நிதி சார்ந்த ஸ்திரத்தன்மையை கொண்டு வரக்கூடும் மற்றும் செல்வம் அது சார்ந்த விரிவாக்கத்தின் கிரகம் என்று அழைக்கப்படும் குரு பகவானின் இயக்கம் சில துறைகளில் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை குறிக்கும் தன்மையில் செயல்படுகிறார். இருப்பினும் சில கிரகங்களின் ஏறு வரிசையின் தாக்கங்களின் போது விருச்சிக ராசி மக்கள் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விருச்சிக ராசி மக்களின் இந்த விருச்சிக ராசி மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நிறைய பலன் சார்ந்த வாய்ப்புகள் மற்றும் வளர்ச்சியுடன் கூடிய குறிப்பிடத்தக்க நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று நம்புவதற்கும் கணிக்கப்படுவது கணிக்கப்படுகிறது. விருச்சிக ராசி மக்களுக்கு அவர்களின் தொழில்துறையில் குரு பகவான் வியாழன் பயிற்சி உங்களின் தொழில் வாய்ப்புகள் வளர்ச்சி மற்றும் விரிவாக்க காலத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இருப்பினும் தங்களுக்கு பொறுமை மற்றும் விடாமுயற்சி தேவைப்படும் என்பதை உணர வேண்டும். நீங்கள் சில தொழில்களில் தாமதங்கள் உட்பட சில சவால்களையும் சந்திப்பதனால் உள்ளத்தில் தேவையற்ற உணர்ச்சிகளை உருவாக்கி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விருச்சிக ராசி மக்களுக்கு பொருளாதார நிதி சார்ந்த முன்னணியில் மிகவும் சாதகமான மற்றும் எதிர்பாராத நிதி நிகழ்வுகளை உங்களால் எதிர்பார்க்க முடியும். விருச்சிக ராசி மக்களுக்கு தங்களின் உறவுகளை பொறுத்தவரை காதல் மற்றும் திருமண விஷயத்தில் பொறுமை மற்றும் அன்பு சார்ந்த கணிப்பு தேவைப்படுகிறது. விருச்சிக ராசி மக்களுக்கு தங்களின் வரலாற்றை திரும்ப திரும்ப சொல்லுவதையோ அல்லது ஆக்ரோஷமான முடிவுகளை எடுப்பதையோ தவிர்ப்பது இந்த ஆண்டு நல்லது. அதற்கு பதிலாக உங்கள் குடும்ப பெரியவர்கள், அனுபவம் பெற்ற நண்பர்கள் மற்றும் நம்பகமான நண்பர்களிடமிருந்து நல்லதொரு வழிகாட்டுதலை பெறுவது உங்களுக்கு இந்த ஆண்டு வளமான எதிர்காலத்தை கொண்டு வந்து சேர்க்கும். விருச்சிக ராசி மக்களுக்கு தங்கள் ஆரோக்கியத்தில் அதிர்ஷ்டசாலிகள் என்றாலும் மிதமிஞ்சிய அலட்சியம் காரணமாக இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில நேரங்களில் நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே சற்று தியானம், உடற்பயிற்சி போன்றவர்களை செய்து உங்கள் மனத்தையும் தேகத்தையும் பராமரிப்பது மிகவும் நலமாக இருக்கும். முடிந்தவரை உங்கள் உணவுகளில் நேரம் தவறாமை பார்த்து உண்பதும் நல்ல உணவுகளை உண்பதும் அவசியமாகிறது என்பதை கூறி அதன் புறம் நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பொதுவான தகவல்கள் என்ற முறையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீனராசி மக்களின் தொழில் வாழ்க்கையில் புதிய உயரங்களை அடைவதற்குண்டான சூழல் இருக்கிறது. அதுபோல் கடகராசி மக்களின் வாழ்க்கையில் இந்த ஆண்டு பல நல்ல விதமான மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேஷராசி மக்களின் வாழ்க்கையில் அவர்களது செய்தொழிலில் வளர்ச்சியை காண்பார்கள். மேலும் இவர்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளி நாடு செல்வதற்கு பயணம் செய்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் பெருகி இவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் சிம்மராசி மக்கள் தங்களின் ஆரோக்கியத்தில் எதிர்பாராத சில சவால்களை சந்திக்க நேரிடும். ஆகையால் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்து நோய் தாக்கம் ஏற்பட்டவுடன் மருத்துவரின் கண்காணிப்பு மற்றும் ஆலோசனையுடன் செயல்படுவது அவசியமாகிறது என்று கூறிக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.